கற்பூரத்தை பூஜையில் உபயோகப்படுத்துவதின் காரணம், சிறப்பு என்ன? தற்சமயம் நிறைய கோவில்களில் கற்பூரத்தை தவிர்த்து நெய் விளக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் தற்சமயம் கற்பூரத்தில் மெழுகு கலக்கப்படுவதால் கற்பூரத்தில் எரிந்தபின் சாம்பல் மற்றும் கரியை ஏற்படுத்தும் காரணத்தால் ஆலய தூய்மை கருத்தில் கொண்டு பெரும்பாலான கோவில்களில் கற்பூரம் பயன்படுத்துவதில்லை. தூய கற்பூரம் முழுவதும் எரிந்த பின்னர் எந்த விதமான சுவடும் இல்லாமல் கரைந்துவிடும். பொதுவாக நெருப்பானது எந்த ஒரு பொருளையும் எரித்தாலும் எரிந்த பொருளின் சாம்பலே மீதம் இருக்கும். தூய கற்பூரமானது முழுவதும் எரிந்த பின் ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஆன்மீகத்தின் நோக்கம் அதுதான். கடைசியில் ஒன்றுமில்லாமல் போவது, கரைந்து போவது. முத்தி என்பது என்ன? திரும்பி பிறக்கும் அடிப்படையில் கட்டமைப்பே தகர்த்து பிறவா நிலை அடைவதே முத்தியாகும். ஆத்மா பரமாத்மாவோடு கலப்பதை குறிக்கும் கற்பூரம் வெண்மையானது. அது சுத்த சத்துவ குணமுள்ளது. ஆத்மாவை குறிக்கும் கற்பூரத்தை ஏற்றியவுடன் தீபம் போல் எரிவது ஞானாக்னியால் மலம் நீங்க பெற்ற ஆன்மாவானது சிவகரணம் பெற்று நிற்பதை காட்டும் கற்பூரம். சரீரங்களிலெல்லாம் நீக்கி இறைவனோடு ஒன்றுபடும் ஆன்மாவானது. இதை காட்டுவதே கற்பூர தீபாராதனையின் தத்துவமாகும். பொதுவாக பாம்பை கண்டால் எல்லோரும் பயம். ஏனென்றால் பாம்பு கடித்தால் விஷம், பின்னர் நாம் விஷத்தால் இறந்து விடுவோம் என்பதால் இந்த பயம். எறும்பை கண்டு இந்த பயம் இல்லை. எறும்பு போல் பாம்பு கடித்தாலும் நாம் இறக்க மாட்டோம் என்று வைத்துக்கொள்வோம். இப்பொழுது பாம்பை கண்டு யாராவது பயப்படுவீர்களா?
அதுபோல் இன்று ஒன்றுமில்லாமல் போவது குறித்து எல்லோருக்கும் ஒரு பயம். அதனாலேயே கல்வி, வேலை, கல்யாணம், குடும்பம் இன்றும் இப்படி பல செயல்கள். நாம் என்னத்தான் பல செயல்களை செய்தாலும் ஒன்றுமில்லாமல் போவதற்கு மாற்றாக பல செயல்களை செய்து நிரப்பினாலும் வாழ்க்கைக்கு எந்தவித குழப்பம் இல்லாமல் எப்பொழுதும் ஒன்றுமில்லாமல் போவதை நோக்கியே உள்ளது. ஒன்றுமில்லாமல் போவதற்கு உண்மையில் நாம் ஏதும் செய்ய தேவையில்லை. சும்மா இருந்தாலே போதும், அவ்வளவுதான். ஆனால் ஒன்றுமில்லாமல் போகாமல் இருப்பதற்கு வாழ்க்கையில் பல செயல்கள் செய்ய வேண்டும். அது உள்ளபடியே நிவர்த்தி மார்க்கம், பிரகிருதி மார்க்கம் என்று இரண்டு வகைப்படும். மேலே சொன்ன சொற்கள் சம்ஸ்கிருத சொற்கள். அவை முறையே ஒடுக்க வழி நிலை மற்றும் விரிவாக்க வழி நிலை. நம் வாழ்க்கை படைத்தலை கிரியேஷன் நோக்கி இருக்க முடியும், அல்லது படைத்தவனை கிரியேட்டர் நோக்கி இருக்க முடியும். அதாவது ஒரு படைத்தவனை நோக்கி இருக்கணும், இல்லைன்னா படைத்தலை நோக்கி இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் செய்யும் செயல்களால் நல்வினை மற்றும் தீவினை மூலம் கர்மவினை பதிவுகளை இதை தீர்மானிக்கின்றது. அதற்கு தான் சொல்லும் செயலும் கர்மா என்று சொல்லுவார்கள். யோகத்தின் கைகளில் முத்திரைகளை பயன்படுத்துவார்கள். கைகளில் முத்திரைகளை நாம் பயன்படுத்தும் போது கட்டை விரல் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. எந்த முத்திரை செய்தாலும் அதற்கு கட்ட விரல் இன்றி செய்ய முடியாது. ஆக ஐந்து விரல்களுக்கும் ஐம்பூதம் இணையான ஒன்று என்ற ஒரு கருத்து உண்டு. அவை கெட்ட விரல் நெருப்பு தத்துவம், சுட்டு விரல் காற்று தத்துவம், நடுவிரல் ஆகாய தத்துவம், மோதிர விரல் நில தத்துவம், சுண்டு விரல் நீர் தத்துவம். கைகளில் முத்திரைகள் செய்யும் பொழுது நெருப்பு தத்துவத்தை வைத்துக்கொண்டு சக்தி நிலைகளை மாற்றி அமைக்கிறோம். ஆக கோவிலுக்கும் இந்த பஞ்சபூத தத்துவம் அடிப்படையில் சக்தியை உயர்வான ஒரு நிலையில் நிறுத்தி வைத்திருப்பார்கள். கோவிலில் பூஜை செய்யும் பொழுது கற்பூர தீபம் உபயோகப்படுத்துவதின் மூலமாக ஒரு வகையில் கோவிலில் உள்ள சக்தி அங்கு வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் சக்தி நிலையில் ஒருவருக்கொருவர் உடலுக்கும் மாற்றம் செய்கிறார்கள். ஒரு சின்ன பரிசோதனைக்கு மூலம் நாம் அதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். நம் பரிசோதனைக்கு சிவாய நமஹ எந்த மந்திரத்தில் உள்ள இந்த சிவாய நம என்ற மந்திரத்தில் வா என்ற எழுத்தும் உத்ராட்ச மணியும் தேவைப்படும். சிவாய நம என்பது பஞ்சாட்சரம். ஒவ்வொரு எழுத்தும் ஐம்பூதத்தை குறிக்கும். தமிழ் எழுத்து வா என்று காற்று தத்துவத்தை குறிக்கும். நம் சோதனைக்கு அந்த ஒரு எழுத்து மட்டுமே போதும். தரையிலோ அல்லது ஒரு காகிதத்திலோ வா என்ற எழுத்தை எழுதி கொள்ளுங்கள். இப்பொழுது ஒரு கற்பூர தீபம் கொண்டு கோவிலில் பூஜை செய்வது போல் மூன்று முறை வலமாக சுற்றுங்கள். இந்த பரிசோதனைக்கு முன்னர் உங்கள் வலது கரத்தை உத்ராட்சம் கொண்டு அதன் சக்தி அதிர்வல் அதிர்வால் ஏற்படும் அசைவ அசைவை குறித்து கொள்ளுங்கள். வா என்ற எழுத்து காற்று தத்துவத்தை குறிக்கும் என்று முன்னரே நாம் பார்த்தோம். அதன் மீது உத்ராட்சம் பிடித்தால் அது கடிகார முள்ளின் பெண்டுலம் முன்னும் பின்னும் அசைவது போன்ற ஒரு அதிர்வை ஏற்படும். பரிசோதனைக்கு பின்னர் உங்கள் வலது கரத்தின் மீது ருத்ராட்சத்தின் மணியை பிடித்தால் தற்சமயம் அது காற்று தத்துவத்தை பிரதிபலிக்கும் விதமாக அசையும். இந்த செயலை நீங்கள் ஒரு அறையில் இருந்து செய்தீர்களானால் அந்த அறையில் இருக்கும் அனைவருக்கும் இந்த சக்தி பரிமாற்றம் நடந்திருக்கும். நீங்கள் ருத்ராட்சம் மூலமாக அவர்களுக்கு ஏற்பட்ட சக்தி நிலையை மாற்றத்தை சோதித்து உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். உண்மையில் இந்த சக்தி மாற்றத்தை உங்கள் விழிப்புணர்வு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் ருத்ராட்சம் இல்லாமலேயே கூட நீங்கள் உணர முடியும். ஆக கற்பூரம் என்ற ஒரு விஷயம் நாம் ஒன்றுமில்லாமல் போவது. ஆக பக்தியின் மார்க்கத்தில் நம்முடைய உணர்வுகளை பாதுகாத்து ஒருநிலைப்படுத்தி நல்ல ஒரு மனித தத்துவத்தை நிலை அடைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன்.